மக்கள் அவனை சரணடையாம கடவுள் இல்ல இல்லைன்னு சொன்னா என்னங்க அர்த்தம்? கடவுளை சரணடைஞ்சாதானே கடவுள் அந்த பொறுப்பை எடுத்துக்க முடியும். ஏன்னா உங்களை படைக்கும் போதே கடவுள் முழு சுதந்திரத்தோட படைச்சிட்டாரு. நீங்க அவருக்கு அனுமதி தராம அவர் உங்களுக்குள்ள எப்படி நுழைய முடியும்? உங்களுடைய பிரச்சனைகளை அவர் எப்படி கவனிக்க முடியும்? அது ரொம்ப கஷ்டமான விஷயம் இல்லையா? சோ நாம கடவுளை அடைஞ்சாதான் அவரால பண்ண முடியும். உங்ககிட்ட ஒருத்தர் வந்தாதான் நீங்க அவருக்கு முடியும் வெட்டி தாடியையும் மீசையையும் ட்ரிம் பண்ண முடியும். அப்படித்தானே சொல்றீங்க? அப்போ கடவுளை நாம எந்த அளவுக்கு வழிபடுறோமோ, அவங்கிட்ட எந்த அளவுக்கு நம்ம சரணடைகிறோமோ, அப்பதான் நம்ம பிரச்சனைகளும் தீரும். நமக்கு ஆல்ரெடி நம்மளுடைய கர்ம வினையால பிரச்சனைகள் இருந்தா கூட அதுல ஏற்படுற கஷ்டங்கள் நமக்கு தெரியாம அதெல்லாம் கடந்து போகும். அதனால கடவுள்ன்றவர் இருக்காருன்றத இப்போ நீங்க நம்புறீங்களா அப்படின்னு அவரு அந்த கஸ்டமர் அந்த முடித்திருத்துபவர்கிட்ட சொன்னாரு. அதை கேட்ட அந்த முடித்திருத்துபவர் வாயடைச்சு போனாரு. ஆமாங்க, கடவுள் என்கிறவன் எங்கும் நிறைந்திருக்கிறான், நமக்குள்ளும் இருக்கிறான். நாம் மூச்சு விடுவதே அவனால் தான். அவனை நம்பினோம் என்றால் நிச்சயம் எந்த கவலையும் இல்லை. முன்னாடியெல்லாம் நம்ம அவனை நம்பாம நான் தான் நான் தான் நாம மாறு தட்டிட்டு நம்ம தெரிஞ்சதுனாலதான் இவ்வளோ கர்ம வினையிலையும் மாட்டிக்கிட்டு ஜென்ம ஜென்மமா இந்த பூமிக்கே திரும்ப திரும்ப வந்தா அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்கோம். அந்த அவஸ்தையெல்லாம் நீங்க உடனடியா கடவுள்கிட்ட சரணடைங்க. அவனே எல்லாம்னு நினைச்சு நீங்க பொறுப்பை அவன் தலையில சுமத்திட்டு நீங்க ஜாலியா உங்களுடைய நிலையில வாழ்ந்துகிட்டு வாங்க. எல்லாம் தன்னி தன்னால சரியாயிடும்.